Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது பலருக்கும் செமகாண்டா இருக்கும். ஆமாங்க, டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல அவ்வளவு குளறுபடிகள் நடந்திருக்குது. அதை பத்தி எல்லாம் விஜய் சேதுபதி கேள்வி எழுப்புவார் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நான்லாம் கேட்க மாட்டேன்டா, Vijay Tv என்ன சொல்றானோ அதை தான் நான் செய்வேன், வாங்குற சம்பளத்துக்கு நான் வேலை பார்க்கணும்ல அப்படிங்கிற மாதிரி டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டை ரயான் கையில கொண்டு கொடுத்துட்டு போயிட்டாரு. சார், நீங்களாம் ஷோ பாக்குறீங்களா இல்லையா சார்? மக்களே ரயானுக்கு எதிராக பல குறும்படங்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவனுக்கு ஃபைனல் வீக்குக்கு போறதுக்கு என்ன தகுதி இருக்குது? இந்த வாரத்தை தவிர ரயான் எந்த இடத்துல கேம் ஆடினா? ஜாக்லின் மடியிலையும் சௌந்தர்யா மடியிலையும் படுத்து தூங்கிக்கிட்டு அவங்க கிட்ட உட்கார்ந்து புரணி பேசிக்கிட்டு ஊர்க்கிழவி வேலையை தான் பாத்துக்கிட்டு இருந்தான். அவனோட ஃபேஸ பார்த்தாலே இரிட்டேட் ஆகுதுப்பா. அது மட்டும் இல்லாம இந்த கொசு தொல்லை தாங்க முடியல, அடிச்சு கொல்லுங்கடா அப்படிங்கிற அளவுக்கு தான் ரயானோட அலப்பறை கொஞ்சம் அதிகமாயிட்டே இருக்குது. அதுலயும் இப்ப சௌந்தர்யா கூட கூட்டணி சேர்ந்துகிட்டு சில வார்த்தைகள்லாம் பேசுனான், எனக்கெல்லாம் செம காண்டாச்சு அப்படின்னே சொல்லலாம். அதாவது பொதுவாவே தமிழர்கள் கிட்ட மட்டும்தான் ஒற்றுமை அப்படிங்கறதே இருக்காது. ஒருத்தன் முன்னேறது இன்னொருத்தனுக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ரஜினி சாரை பொறுத்தளவுல ஒரு நண்டு கதெல்லாம் சொல்லியிருப்பாரு. உண்மையாவே Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் அதுதான் நடந்துச்சு. இப்ப வரைக்கும் ஜாக்லின், ரயான், சௌந்தர்யா இவங்களுக்கு இடையில என்னதான் மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் இவங்களுக்குள்ள இவங்க அசிங்கப்படுத்த மாட்டாங்க. அதே நேரத்துல முத்துக்குமரனா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், ஆனந்தியா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், இவங்களுக்குள்ள சண்டைகள் வரும். ஆனா ஒருத்தனை ஒருத்தன் காலி பண்ணுவான். எதுக்காக அப்படிங்கிறது நான் சொல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆமாங்க, அப்படிதான் இந்த நிகழ்ச்சியும் போய்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம மாமா டிவியை பொறுத்தளவுல என்னதான் தமிழ் Bigg Boss ஷோவா இருந்தாலும் தாய்மொழி தமிழா இல்லாதவன் மட்டும்தான் இந்த ஷோல நிலைச்சு நிக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தான் அவனுங்களுக்கு தான் சொம்படிச்சுட்டு இருக்கானுங்க. பாக்குறதுக்கு எனக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆச்சு. அது மட்டும் இல்லைங்க, என்னதான் இவனுங்க பண்ணாலும் இந்த சீசனோட டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் அப்படிங்கிறது யாராலையும் மாத்திக்கவே முடியாது. அதுலயும் இன்னைக்கான எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறமா சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி முத்துக்குமரன் கத்துனாரு பாருங்க, வேற லெவல். எல்லா சீசன்லயுமே இதே மாதிரி ஒரு ஹிண்ட நீங்க பாத்திருப்பீங்க. அதுலயும் குறிப்பா நாலாவது சீசன்ல ஆரி கர்ஜனைய யாராலையும் மறந்திருக்கவே முடியாது. ஆமாங்க, அதுக்காக ஆரி கூட எல்லாம் நான் முத்துக்குமரனை கம்பேரே பண்ண மாட்டேன். ஆரி அப்படிங்கிற ஒரு போட்டியாளர் மாதிரி இதுவரையா நான் எந்த சீசன்லயுமே பார்த்தது கிடையாது. அவர் ஒரு தனி சிறப்பு வாய்ந்தவர் அப்படின்னே சொல்லுவேன். எனக்கு பிடிச்ச ஒரு போட்டியாளர் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல இந்த சீசனை பொறுத்தளவுல டைட்டில் வின்னர் பட்டத்தை வாங்குறதுக்கு முழு தகுதியான நபர் அப்படின்னா அது முத்துக்குமரன் மட்டும்தான். அவனை பொறுத்தளவுல டே 1ல இருந்து டே 90 வரைக்கும் அவனோட ஃபுல் எஃபெக்ட போட்டிருக்கான். முத்துக்குமரன் அப்படிங்கிற ஒரு போட்டியாளர் இல்ல அப்படின்னா இந்த சீசனே கிடையாது, அட்டர் பிளாப் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவு இந்த சீசனுக்காக முத்துக்குமரனோட உழைப்பு இருந்திருக்கு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல VJS எப்படிலாம் சொம்படிச்சார் அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விஜய் சேதுபதி வர்றாரு. வந்த உடனே இந்த ஷோக்குள்ள வரும்போது போட்டியாளர்கள் பல கனவுகளோட வந்திருந்தாங்க. அதுக்காக அவங்க நிறைய உழைக்கவும் செஞ்சாங்க. இப்ப இந்த ஷோ இறுதி கட்டத்தை அடைஞ்சிருச்சு. அந்த பதட்டத்துல பல வேலைகள் பண்ணிருக்காங்க, அதை பத்தி அவங்க கிட்டயே கேட்டு தெரிஞ்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் இன்னைக்கான எபிசோட ஸ்டார்ட் பண்றாரு. ஷோக்குள்ள போன உடனே ரயான கலாய்க்கிற மாதிரி பச்சைக்கிளி முத்துச்சரம் அப்படிங்கிற மாதிரி தான் ரயான கூப்பிடுறாரு. அவன் பச்சைக்கிளி முத்துச்சரம்லாம் இல்ல சார், சரியான பச்சோந்தி. அது மட்டும் இல்லாம இந்த சீசனோட பெஸ்ட் ஊர்கிழவன் அப்படின்னு சொல்லலாம். புரணி பேசுறது மட்டும்தான் வேலை, உட்கார்ந்து உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கான். பார்க்கும் போதே இரிட்டேட் ஆகுது. அதுலயும் இந்த பச்சை கலரை வேற அடிச்சு விட்டுருக்காங்க. பாக்குறதுக்கு காமெடியா கூட இல்லங்க, கன்றாவியா இருக்கு. அவங்கிட்ட கன்ஃபெஷன் ரூம்ல ஒரு பொருள் இருக்குது, எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்றாரு. அவர் ரொம்ப எடுத்துட்டு வர்றாரு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, இப்போ Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற 9 போட்டியாளர்களோட புகைப்படங்களும் Bigg Boss வீட்டுல இருந்து எவிக்ட் ஆகி வெளியே போனவங்களோட புகைப்படங்களும் இருக்குது. இந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து இவங்களுக்கு பதிலா இவங்க இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யார நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. முதல்ல தீபக் வந்து பவித்ராவுக்கு பதிலா சுனிதா இருந்திருக்கலாம் சார். சுனிதாவை பொறுத்தளவுல டாஸ்க்னு வந்தா பின்னி பெடல் எடுத்திருப்பாங்க, மனசுல பட்டதை நேரடியா பேசுவாங்க. பவித்ரா அந்த அளவு எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்றாரு. உண்மையாவே தீபக்கோட கருத்துக்கு நம்மளும் ஒத்துப்போம். பவித்ராவை பொறுத்தளவுல எதுவுமே பண்ணலங்க, அவங்களும் ஊர்க்கிழவிதான். ஆனந்தி இருக்கிற வரைக்கும் மூல மூலையில உட்கார்ந்து புலம்புறது மட்டும்தான் வேலை. எல்லாரையும் குறை சொல்லுவாங்க, தான் மேல இருக்கிற குறை மட்டும் பவித்ராவுக்கு தெரியவே செய்யாது. அடுத்ததா ஜாக்லின் வராங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல விஷாலுக்கு பதிலா ஜெஃப்ரி இருந்திருக்கலாம். ஜெஃப்ரி வந்து அவன் மனசுல பட்டதை நேருக்கு நேரா பேசுவான். ஆனா விஷாலை பொறுத்தளவுல ரொம்பவே சேஃப் கேம் ஆடிட்டு இருக்காரு அப்படிங்கிற காரணத்தை சொல்றாங்க. அதே மாதிரி ஜாக்லின் வந்து பவித்ராவுக்கு பதிலா தர்ஷிகா இருந்திருக்கலாம். பவித்ரா வந்து கேம்லாம் ஆடுறாங்க, அதாவது டாஸ்க்லாம் வந்து ஆடுறாங்க, ஆனா அவங்களோட கருத்துக்களை ஓப்பனா சொல்ல மாட்டேங்காங்க. அதே இடத்துல தர்ஷிகா இருந்திருந்தாங்க அப்படின்னா கேமையும் சூப்பரா ஆடி இருப்பாங்க, அவங்களுக்குன்னு தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கும், அதையும் ஓப்பனா சொல்லிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஜாக்லினோட இந்த செலக்ஷனும் உண்மையாவே சரியானது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா அருண் வராரு. அருணை பொறுத்தளவுல மஞ்சரி இடத்துல ஆனந்தி இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், ஆனந்தி பேசும்போது ரொம்பவே கிளாரிட்டியா பேசுவாங்க அப்படிங்கிற அவர் சொல்றாரு. அடுத்ததா வர்ற பவித்ரா வந்து முத்துக்குமரனுக்கு பதிலா ரவீந்தர் இருந்தா நல்லா இருந்திருக்கும், முத்துக்குமரன் வந்து சேஃபா கேம் ஆடுறாரு அப்படிங்கறத இந்த பவித்ரா சொல்றாங்க. பவி, சேஃப் கேம பத்தி நீயாமா பேசுற? Bigg Boss வீட்டுக்குள்ள 90 நாளா மிச்சரை தின்னுகிட்டு புரணி பேசுறத மட்டும்தான் வேலையா வச்சிருந்த, நீ எல்லாம் முத்துக்குமரனை பேசுறியே அப்படிங்கிற மாதிரி எனக்கெல்லாம் சிரிப்பு தான் வந்துச்சு. அதே நேரத்துல ஜாக்லினுக்கு பதிலா ஆனந்தி இருந்திருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். ஜாக்லின் வந்து அவங்களோட கருத்துக்களை மத்தவங்க கிட்ட திணிக்கிறாங்க, ஆனா ஆனந்தி இந்த இடத்துல இருந்திருந்தாங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் கேட்டுட்டு நியாயமா பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனந்தியா சரிதான். ஆமாங்க, ஆனந்திய பொறுத்தளவுல ஆண்களணி பெண்களணி அப்படின்னு இருக்கும்போது முழுக்க முழுக்க பெண்கள் அணியை தவறான பாதைக்கு கொண்டு போனதே ஆனந்தி தான். இதை தெரியாம தான் பவித்ரா இந்த இடத்துல ஆனந்திக்கு சொம்பு தூக்குறாங்க. நிறைய பேர் ஆனந்திக்கு தான் சொம்பு தூக்குனாங்க. உண்மையாவே ஆனந்தியோட பேச்சு திறமையும் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. ஆமாங்க, அவங்கள பொறுத்தளவுல அவங்க கேமுக்காக பேசுறாங்க. நம்பி முட்டாள்களா இருந்தது அவங்களோட அறியாமை தானே. அந்த வகையில திறமையானவங்க தான் ஆனந்தி. அடுத்ததா மஞ்சரி வர்றாங்க. மஞ்சரியை பொறுத்தளவுல அருண் இடத்துல அன்ஷிதா இருந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த கருத்தை நம்ம ஏத்துக்க முடியாது. அன்ஷிதாவை விட அருண் எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அதே மாதிரி பவித்ரா இடத்துல தர்ஷிகா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். தர்ஷிகா ஏதோ ஒரு இடத்துல தவறு பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா வேற லெவல்ல பண்ணிருப்பாங்க. அதுலயும் குறிப்பா இந்த டிடிஎஃப் டாஸ்க்லாம் தர்ஷிகா வேற லெவல்ல பண்ணிருப்பாங்க. அதெல்லாம் வச்சு யோசிக்கும் போது பவித்ராவை விட தர்ஷிகா பெஸ்ட் அப்படிங்கறத சொல்றாங்க. இந்த கருத்தை ஏத்துக்கலாம். அடுத்ததா வர விஷால் வந்து ஜாக்குக்கு பதிலா அன்ஷிதா இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எதுக்குடா உன்னோட காதல் கண்டனுக்கு நல்லா இருந்திருக்கும், பாக்குற எங்களுக்கு கன்றாவியா இருந்திருக்கும். ஆமா தானங்க. இருந்தாலும் இந்த இடத்துல விஷால் சொல்ற காரணங்கள் ஏற்புடையது அப்படின்னு சொல்லலாம். அதாவது அன்ஷிதாவை எல்லாருமே அன்பை ஆயுதமா பயன்படுத்துறாங்க அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி ஜாக்லின் வந்து இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கறத வச்சுதான் டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறத சொல்றாங்க. உண்மையாவே ஜாக்லினோட கேம் பிளே அதை தானே, நம்ப வச்சு கழுத்து இருக்கிறது தான் ஜாக்லினோட கேம் பிளே. தர்ஷிகாவை ஏத்தி விட்டு காதல் கண்டன்ல விழ வச்சது ஜாக்லின். அதே மாதிரி கோவா கேங் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேங்க உண்டு பண்ணி சௌந்தர்யா, ரயான், ஜெஃப்ரி இந்த 3 பேரோட கேமை முடிச்சு விட்டதும் ஜாக்லின் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில விஷால் சொல்ற கருத்து ஏற்புடையது. அடுத்ததா முத்துக்குமரன் வராரு. முத்துக்குமரனை பொறுத்தளவுல சௌந்தர்யாவுக்கு பதிலா சாச்சனா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். சாச்சனா கேமுக்காக பல தவறுகள் பண்றாங்க, அதுக்காக திட்டு வாங்குவாங்க, அதே நேரத்துல திருத்திக்கிட்டு திரும்பவும் கேம் ஆடினாங்க. சௌந்தர்யா அந்த மாதிரி எதுவுமே பண்ணல அப்படிங்கிற சொல்றாரு. எப்பா நானுமே அதை தான்ப்பா சொல்லிக்கிட்டு இருக்கேன், சௌந்தர்யாலாம் வேஸ்ட். பிஆர் டீம் மட்டும் இல்ல அப்படின்னா சௌந்தர்யா அப்பமே வெளியே போயிருப்பாங்க. என்னத்தை கிழிச்சாங்க? அவங்களோட பாடி லாங்குவேஜ வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை மார்க் பண்றது, இரிட்டேட் பண்றது, ட்ரிகர் பண்றது, ப்ரொவோக் பண்றது, இதை மட்டும் தானப்பா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எந்த டாஸ்கையாவது இவங்க ஒழுங்கா விளையாண்டு ஜெயிச்சிருக்காங்களா? ஒண்ணும் கிடையாது. சரி, ஒழுங்கா பேச வருமா? அதுவும் கிடையாது. ஒன்லி ரியாக்ஷன் தான். இந்த ரியாக்ஷனும் ரொம்பவே கியூட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வீக்கெண்ட் வர விஜய் சேதுபதியுமே சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்கி பிஆர் வேலை தான் பாத்துக்கிட்டு இருந்தாரு. என்ன பொறுத்தளவுல சௌந்தர்யாவுக்கு பதிலா வெளியே போன யார் இருந்தாலும் தகுதியானவங்க அப்படிங்கறதான் என்னோட கருத்து. அதே மாதிரி பவித்ராவுக்கு பதிலா ஜெஃப்ரி விளையாண்டு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. இது ஏற்புடையது. பவித்ராவும் எதுவுமே பண்ணலங்க, சும்மா ஒவ்வொரு மூலையில உட்கார்ந்து புரணி பேசுறதுக்கு தான் பவித்ரா சரி. அதாவது ஊர்கிழவி அப்படிங்கிற பட்டம் யாருக்கு பொருந்துமோ இல்லையோ பவித்ராவுக்கு பக்காவா பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா ரயான் வர்றான். ரயானை பொறுத்தளவுல விஷாலுக்கு பதிலா ஜெஃப்ரி இருந்திருந்தா நல்லா இருக்கும். ரெண்டு பேருமே என்டர்டெய்னர் தான். இருந்தாலும் ஜெஃப்ரி அவன் மனசுல பட்டதை நேரடியா பேசுவான். ஆனா விஷாலை பொறுத்தளவுல நம்ம பேசினா ஏதாவது தப்பா போயிருமோ அப்படிங்கறதுக்காகவே பல இடங்கள்ல பேசாம இருக்கிறாரு, சேஃப் கேம் ஆடிட்டு இருக்காரு. அந்த வகையில பார்க்கும்போது விஷாலோட ஜெஃப்ரி பெட்டர் அப்படிங்கிற மாதிரி ரயான் சொல்றாரு. அதே மாதிரியே அருணுக்கு பதிலா ரவீந்தர் இருந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது ஏற்புடையதுதாங்க. ரவீந்தரை பொறுத்தளவுல கேமை சுவாரஸ்யமாக்கணும், மக்களை என்டர்டெயின் பண்ணும் அப்படிங்கிறது தான் அவரோட எண்ணமாவே இருந்துச்சு. அந்த வகையில பார்க்கும்போது அருணை விட ரவீந்தர் பெட்டர் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அடுத்ததா சௌந்தர்யா வர்றாங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல என்னங்க பண்ண போறாங்க? முழுக்க முழுக்க முத்துக்குமரன் மேல வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துலயும் அதை தான் பண்றாங்க. அதாவது முத்துக்குமரன் இடத்துல ஆனந்தி இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனந்தி நேர்மையா பேசுவாங்க. ஆனா முத்துக்குமரனை பொறுத்தளவுல மத்தவங்க மண்டைய கழுவி டாஸ்கே கெடுக்கிறாரு. ஆனந்தி இருந்திருந்தா டாஸ்க் எல்லாம் நேர்மையா நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனந்தி இருக்கும்போது என்னமா நேர்மையா நடந்துச்சு? ஒரு மண்ணாங்கட்டியும் நடக்கலையே. தோத்ததுக்கு அப்புறமா ஆண்கள் அப்படி பண்ணிட்டாங்க, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் ஆணாதிக்கம் தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சிம்பத்தியை கிரியேட் பண்ணுவாங்க. இல்லைன்னா விமன் கார்டை தூக்குவாங்க. வேற எதுவுமே பண்ணலையே. சரி, உனக்கு முத்துக்குமரனை போட்டு அடிக்கணும், அடிச்சுட்டு போ. வெளியே முத்துக்குமரன் ஆதரவாளர்கள் உன்னை போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்க வெளியே வந்ததுக்கு அப்புறமா, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்க. அதே மாதிரியே விஷாலுக்கு பதிலா ஜெஃப்ரி இருந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி எல்லாருமே சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல இன்னும் யார் மேலேயாவது யாருக்காவது வன்மத்தை கொட்டணும் பாப்பா, வந்து கொட்டிட்டு போங்க அப்படி மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல ரயான் எழுந்து வர்றான். ரயானை பொறுத்தளவுல முத்துக்குமரனுக்கு பதிலா ஆனந்த் இருந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முத்துக்குமரனை பொறுத்தளவுல தனக்காக பேசுவாரு, தன்னை நியாயப்படுத்திக்கிறதுக்காக பேசுவாரு. ஆனா ஆனந்த் அப்படி இல்ல, ரெண்டு சைடும் கேட்டு புரிஞ்சதுக்கு அப்புறமா நடுநிலையா நேர்மையா நடந்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ரயான் சொல்றான். ரயான் சொன்னதை சுருக்கமா விஜய் சேதுபதி வர சொல்றாரு. அதாவது முத்துக்குமரன் வந்து சுயநலவாதியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. ஆமா சார், அதை தான் சார் சொல்ல வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ரயானும் சொல்றான். விஜய் சேதுபதி சார், இந்த இடத்துல நீங்க பண்ற வேலைக்கு பேர் என்னது சார்? எச்ச சார், எச்ச வேலை. ஆமா சார், அவனே அப்படி சொல்ல வரல, நீங்க அப்படி சொல்ல வைக்கிறீங்களா? சொல்ல வச்சுக்கோங்க. ஆமாப்பா, Bigg Boss வீட்டுக்குள்ள சுயநலமா தான் இருக்க முடியும். முத்துக்குமரன் அவன் ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் கேம் ஆடினான். அடுத்தவனுக்கு விட்டு கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக முத்துக்குமரன் இந்த இடத்துல கேம் ஆட வரல. நீங்க பண்ணுங்க சார், நீங்க பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. விஜய் சேதுபதி முழுக்க முழுக்க முத்துக்குமரனுக்கு எதிராக தான் செயல்பட்டு இருக்காரு. அதாவது முத்துக்குமரனோட பேச்சு திறமைக்கு முன்னாடி விஜய் சேதுபதி ஜீரோ. ஒண்ணு வேண்டாம், இந்த சீசன்ல ஒவ்வொரு போட்டியாளர்களும் எவிட் ஆகி போகும்போது எவிட் ஆகி போறவங்களுக்கு முத்துக்குமரன் வந்து வாழ்த்து சொல்ற மாதிரி சில வரிகளை சொல்லுவாரு. இத அப்படியே காப்பிகேட் பண்ணிட்டு கடைசியா போகும்போது விஜய் சேதுபதியும் சொல்லி அனுப்புவாரு. இதுதான் விஜய் சேதுபதிக்கு பொறாம. என்னடா நான் இந்த நிகழ்ச்சியோட ஹோஸ்டா, எனக்கு அப்படி பேச வர மாட்டேங்குது, நீ பேசுறதெல்லாம் நான் காப்பி கேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன எல்லாரும் கழுவி ஊத்துவாம்ல, உன் மேல எனக்கு பொறாமையா இருக்குடா அப்படின்னு சொல்லாம சொல்லிக்கிட்டு இருக்காரு விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த இடத்துல அருணும் எழுந்து சொல்றாரு, அதாவது ரயானுக்கு பதிலா ஜெஃப்ரி இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், டிக்கெட் பினாலே டாஸ்க் எல்லாம் ஜெஃப்ரி செமையா பண்ணிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி அருண் வந்து முத்துக்குமரனுக்கு பதிலா ரவீந்தர் இருந்திருந்தா நல்லா இருக்கும், கேமே வேற மாதிரி போயிருக்கும், இந்த டாப் 9ல இருக்கிறவங்களே மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது எல்லாமே ஏற்புடையது அப்படின்னு சொல்லலாம். அருண் சொன்ன இந்த கருத்தை ஏத்துக்கலாங்க. ஆனா முத்துக்குமரனை பொறுத்தளவுல ரவீந்தர் போனதுக்கு அப்புறமா ரவீந்தர் எப்படி இந்த கேமை கொண்டு போகணும்னு நினைச்சாரோ அதே பாதையில முத்துக்குமரன் கொண்டு போனாரு. அதுக்காக தான் ரவீந்தர் வந்து முத்துக்குமரனுக்கு ரசிகனாவே மாறி முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. இது தெரியாம இந்த இடத்துல அருண் வந்து இப்படி சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருமே பேசி முடிச்சதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல இந்த டாஸ்கை இந்த இடத்துல எதுக்காக வச்சேன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. இந்த இடத்துல முத்துக்குமரன் எழுந்து நின்னு அவரோட கருத்துக்களை சொல்றாரு. அதாவது வெளியே போனவங்க கிட்டயும் நிறையவே திறமைகள் இருக்குது, அவங்க கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை எடுத்துட்டு நல்லா கேம் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே விஜய் சேதுபதி வந்து நீங்க வேணா நல்ல விஷயங்களை எடுத்துட்டு நல்லா கேம் ஆடுங்க, ஆனா நான் அதுக்காக இந்த டாஸ்க வைக்கல. உங்களை பத்தி உங்க கூட இருக்கிற போட்டியாளர்கள் என்ன நினைச்சிருக்காங்க அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த டாஸ்க வச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த ரயானா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே முத்துக்குமரன் மேல எவ்வளவு வன்மத்துல இருக்கிறாங்க. ஆனா முத்துக்குமரன் இது புரிஞ்சுக்காம எல்லாரும் நம்ம கிட்ட நல்லா தான் இருக்காங்க, நட்பா தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தப்பா புரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்கிட்டையுமே அன்பு செலுத்திக்கிட்டு இருக்காரு. அதனால அடி வாங்குறது என்னமோ முத்துக்குமரன் தான். அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் எல்லாமே ரொம்பவே சூப்பரா எல்லாருமே கேம் ஆடினீங்க. ஆனா அந்த டாஸ்க்ல பல பேர்கிட்ட பதட்டத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படி நீங்க யாருகிட்ட எல்லாம் மாற்றத்தை பாத்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. இதுல கிட்டத்தட்ட எல்லாருமே முத்து வந்து பதட்டப்பட்டாரு, பயந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா ரயானா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், முத்துக்குமரன் மேல அப்படி என்ன வன்மா அப்படிங்கறதே தெரியல, கிடந்து காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது முத்துக்குமரன் தமிழன்பா, அவனுக்கு தமிழ் நல்லா வருது. ரயானா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், இவங்க தமிழர்கள் கிடையாது. இதை இந்த இடத்துல சொல்றதுக்கு எனக்கு எந்த பயமும் கிடையாதுங்க. என்னப்பா மொழி வாரியா பிரிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சில பேர் கதறிட்டு வருவானுங்க. வாங்கடா, ஒன்னும் பிரச்சனை இல்ல, என்ன பண்ண முடியும், ஒன்னும் பண்றதுக்கு இல்ல, உள்ளதுதானே பேசிக்கிட்டு இருக்கேன். Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த ரயானோட ஃபேமிலி என்ன மொழியில பேசுனாங்க எல்லாரும் பார்த்திருக்கோம்ல. இதுல நான் ஒளிச்சு மறைச்சு பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. தமிழன் அப்படிங்கறதுனால முத்துக்குமரன் ஒதுக்கப்படுறானோ அப்படிங்கிறது என்னோட எண்ணமா இருக்குது. அதை தான் நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன். சரி, என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து முத்துக்குமரன் வந்து பதறிட்டாரு, பயப்பட்டுட்டாரு, அதனாலதான் தனியா விளையாடுறதுக்கு பயப்பட்டு ஒரு குரூப்பை சேர்த்து விளையாண்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. சரிமா, முத்துக்குமரன் கேம்னு கொடுத்தா ஏதாவது ஒண்ணு விளையாடணும் அப்படின்னு ட்ரையாவது பண்றான். நீ என்னத்தை கிழிச்ச? முதல் ரவுண்ட்லயே அவுட் ஆகி ஒரு ஓரமா போய் உட்கார்ந்திருப்ப. உனக்கு கிடைச்சிருந்த பாயிண்டே ஓசியில கிடைச்ச பாயிண்ட் தானே. நீ ஆடி என்னத்தை கிழிச்ச? எதுவுமே கிழிக்கல. நீ எல்லாம் முத்துக்குமரனை குறை சொல்றியா? உட்காரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா வர்ற ரயானுமே அதே கருத்தை தான் சொல்றாரு. அதாவது முத்துக்குமரன் பயந்துட்டாரு, இதுக்கு முன்னாடி முத்துக்குமரன் வேற மாதிரி இருப்பாரு. ஆனா இந்த டாஸ்க பொறுத்தளவுல முதல் 2 ரவுண்ட்ல தோத்த உடனேயே முத்துக்குமரன் பதறிட்டாரு, அதனாலதான் குரூப்பா ஆடினாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஐயோ, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. ஏலே பச்சைக்கிளி ஊர்கிழவா, நீ என்னமோ தனியா விளையாண்ட மாதிரியே இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்கியடா, முடியலடா. முத்துக்குமரன் 5 பேரு கூட கூட்டணி போட்டா நீ எல்லாருகிட்டையும் கூட்டணி போட்டேன்னு சொன்னல்ல, நீ எல்லாம் முத்துக்குமரனை பேசுற அளவுக்கு முத்துக்குமரனோட நிலைமை மாறிடுச்சு. என்ன பண்ண? Vijay Tv இல்ல, விஜய் டிவியை பொறுத்தளவுல விஜய் டிவில வேலை பாக்குற உங்களை மாதிரி அல்ட்ரா சில்லறைக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கானுங்க. அதனாலதான் நீ எல்லாம் இந்த அளவு வாய் பேசிக்கிட்டு இருக்க. ஆமா தானங்க, ஒன்னும் சொல்றதுக்கு இல்லைங்க. அடுத்ததா முத்து வராரு. முத்துவை பொறுத்தளவுல ரயான் பதறிட்டான், பயந்துட்டான், அது அந்த ட்ரம் டாஸ்க்லயே தெரிஞ்சு அப்படி மாதிரி சொல்றாரு. இத நம்ம எல்லாருமே சொல்லிட்டோமே. அதாவது எல்லாருமே குரூப் சேர்ந்து தான் ஆடிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவன் தோத்துருவான் அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்ச உடனேயே கிடந்து பதறான். எல்லாரும் குரூப்பா சேர்ந்து ஆடுறீங்க, என்னதான் எல்லாரும் டார்கெட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கதர்னான். இந்த மாமா டிவியுமே அந்த ட்ரம் டாஸ்க மட்டும் நிப்பாட்டாம இருந்திருந்தா இந்த டிக்கெட்டு பின்னால டிக்கெட் வந்து ரயானுக்கு போயிருக்காது. ஆமா தானங்க?
எனக்கு முத்துக்குமரனுக்கு போயிருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் எண்ணமே கிடையாதுங்க. முத்துக்குமரனுக்கு இந்த டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட் எல்லாம் தேவையே கிடையாது. அவன் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கறத நான் முதல் வாரத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே நேரத்துல வைல்ட் கார்டா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து எதுவுமே பண்ணாம பெண்கள் மடியில படுத்து கிடந்த ஒருத்தனுக்கு இந்த டிக்கெட் ஃபினாலே டிக்கெட் போயிருக்க கூடாது அப்படிங்கறது மட்டும்தான் என்னோட கருத்து. இருந்தாலும் இந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல என்ன முத்துக்குமரா நீ பயந்துட்ட பதறிட்ட அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்றாங்களே, உன்னோட கருத்து என்ன அப்படிங்கிற கேக்குறாரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் தெளிவுபடுத்துறான். சார், நான் உண்மையாவே பயத்தோட தான் ஆடினேன், அது மத்தவங்க மேல இருந்த பயம் எல்லாம் கிடையாது. என்ன பொறுத்தளவுல இந்த டாஸ்கை ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் என்கிட்ட இருந்த பயமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம சோலோ கேம் எல்லாத்துலயுமே என்னோட 100% இல்ல 200% கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. தனியா ஆடுற கேம்ல முத்துக்குமரன் தான் மாஸ் பண்ணாரு, அவர் தான் அதிகப்படியான பாயிண்ட்ஸும் எடுத்தாரு. ஆனா இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல குரூப் டாஸ்க் கொடுத்தாதான் முத்துக்குமரனை எல்லாரும் சேர்ந்து காலி பண்ணுவான் அப்படிங்கிறதுக்காகவே டிக்கெட் டு ஃபினாலேல கூட குரூப் டாஸ்க கொடுத்தானுங்க இந்த மாமா டிவி சேனல். என்னத்த சொல்ல, எதுவுமே சொல்றதுக்கு இல்லைங்க. அடுத்ததா வர்ற மஞ்சரி வந்து, சார் என்னையே நான் சொல்லிக்கிறேன் சார், நான் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த டாஸ்குகள் எல்லாத்துலயுமே சூப்பரா ஆடி இருக்கேன். ஆனா இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்ல சில இடங்கள்ல நான் பதறின மாதிரி தெரிஞ்சு அப்படிங்கறத ஒத்துக்கிறாங்க. மஞ்சரி, நீங்க விழுந்தது டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்ல கிடையாது. நீங்க என்னைக்கு ஜாக்லின் கூட சேர்ந்தீங்களோ அப்பமே உங்களோட சோலி முடிஞ்சிருச்சு. அடுத்ததா ஜாக்லின் வராங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல ரயான் முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேருமே பயந்துட்டாங்க பதறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட காரணங்களை சொல்றாங்க. அடுத்ததா வர்ற அருணுமே முத்துக்குமரன் பயந்துட்டாரு பதறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கடைசியா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல நீங்க எந்த இடத்துல தவறு பண்ணீங்க அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உங்களுக்கு வேணா இது முதல் சீசனா இருக்கலாம், எங்களுக்கு இது 8வது சீசன். ஹோஸ்டா இருக்கிற நீங்க இந்த கேள்வியை எதுக்காக கேக்குறீங்க? ஹோஸ்டா இருக்கிற நீங்க இந்த கேள்வியை எதுக்காக கேக்குறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். வேற ஒண்ணும் கிடையாதுங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாவனுமே முத்துக்குமரனை தான் டார்கெட் பண்ணுவானுங்க அப்படிங்கிறது விஜய் டிவிக்கும் தெரியும், நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ற விஜய் சேதுபதிக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த கேள்வியை கேட்டதுக்கு காரணம் என்ன? முத்துக்குமரன் மேல ஒரு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணும் அப்படிங்கறது தான் இவங்களோட திட்டம். கடந்த 2 வாரங்களா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற பிற மொழிக்காரர்களோட பிஆர் டீம் வந்து முழுக்க முழுக்க முத்துக்குமரன் மேல வன்மத்தை தூண்டிக்கிட்டு இருக்கானுங்க, முத்துக்குமரன் மேல நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அது பத்தாது அப்படிங்கிறதுக்காக தான் விஜய் சேதுபதி இந்த இடத்துல எல்லாரையும் விட்டு முத்துக்குமரன் அடிக்க வைக்கிறாரு. நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்கடா, முத்துக்குமரனுக்கு ஆதரவு குறையவே குறையாது. உங்களால முடிஞ்சா இன்னொருத்தனுக்கு டைட்டில் வின்னர் பட்டத்தை கொடுத்து பாருங்களேன், அப்ப தெரியும். வாய்ப்பு இல்லைங்க. எல்லா சீசன்லயுமே இவனுங்க வந்து இப்படிலாம் உதார் காட்டுவானுங்க. இருந்தாலும் கடைசியா மக்கள் தீர்ப்புக்கு அடிபணிஞ்சு போவானுங்க. அதுதான் இந்த சீசன்லயும் நடக்க போகுது. இப்படி விஜய் சேதுபதி சொல்லிட்டு ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. அந்த இடத்துல ரயான் சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து பேசுறாங்க. என்ன பேச போறாங்க? முத்துக்குமரனை பத்தி தான் புரணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஊர்கிழவன் ரயான் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, முத்துவோட முகத்திரைய நான் கிழிச்சிட்டேன், அதாவது இவ்வளவு நாள் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா ஒரு ஆர்குமெண்ட் நடக்கும். அந்த இடத்துல 10 நிமிஷம் பேசுனா 8 நிமிஷம் வந்து முத்துக்குமரன் தன்னை நியாயப்படுத்திப்பான், மத்தவங்க மேல தவறு இருக்கிற மாதிரி காட்டுவான். ஆனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல முத்துக்குமரன் மத்தவங்களுக்கு என்ன பண்ணானோ அதை தான் நான் பண்ணேன். நான் முத்துக்குமரனை பேசவே இல்லை, முத்துக்குமரனோட முகத்திரையை கிழிக்கணும் அப்படிங்கறதான் என்னோட எண்ணம், அதை நான் சரியா பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரயான் சொல்றாரு. லே, முத்துக்குமரன் யாரு அப்படிங்கிறது எங்களுக்கு முதல்லயே தெரியும்டா. அவன் வளவலன்னு தான் பேசுவான், கொலவலன்னு தான் பேசுவான், இல்லன்னு நாங்க சொல்லவே இல்லையே. இருந்தாலும் இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற தற்குறி Vijay Tv கும்பலுக்கு முத்துக்குமரன் எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களோட எண்ணமே தவிர முத்துக்குமரன் தான் பெஸ்ட் அப்படிங்கறத நாங்களும் சொல்ல வரல. அதாவது ஆரியா முத்துக்குமரனா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆரி அப்படிங்கறது தான் என்னோட பதில். ஆனா இந்த இடத்துல இப்போதைக்கு இருக்கிற 9 பேர்ல யாரு சிறந்தவங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா முத்துக்குமரன் தான். அதுலயும் மாற்றுக்கருத்தே இல்ல அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த 2 தற்குறிகளும் உட்கார்ந்து முத்துக்குமரன் மேல பொறாமையில பொங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வர்ற விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டை டைரக்டா Bigg Boss வீட்டுக்குள்ள போய் ரயான் கையில கொடுக்கறாரு. அதாவது திருடன் கையில சாவி அப்படிங்கிற சொல்லுவாங்கல்ல, ஒரு டாஸ்க்ல ஜெயிச்சவனுக்கு டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டை கொடுக்கலாம். ஆனா அந்த டாஸ்க்ல எப்படிலாம் தெல்லாங்கடி வேலைகள் பண்ணலாம், எப்படி ஏமாத்தி ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விளையாண்ட ஒருத்தனுக்கு டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டை ரொம்பவே பெருமையா விஜய் சேதுபதி கொடுக்கறாரு. ரயானெல்லாம் பாராட்டெல்லாம் செய்யறாரு. அது மட்டும் இல்லாம போட்டியாளர்கிட்ட சில கேள்விகள் கேட்கிறாரு, அதற்கான பதில்களை அவங்களும் சொல்றாங்க. இது எல்லாமே சூப்பரா தான் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டுக்கு ரயான் தகுதியானவன் இல்ல அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதாவது இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல ஸ்கிரிப்டட் ஷோ மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. ரயான் தோக்குற மாதிரி கேமை ஸ்டாப் பண்றதா இருக்கட்டும், ரயான் பண்ண தவறுகளை எந்த இடத்துலயும் சொல்லாம கண்டுக்காம விட்டதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது ரயானுக்கு தான் டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட் போகணும் அப்படிங்கறதுல மாமா டிவி உறுதியா இருந்திருக்கானுங்க அப்படிங்கிறது என்னோட எண்ணமா இருக்குது. இப்படி டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட் எல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் ஸ்டேஜுக்கு போறாரு. போனதுக்கு அப்புறமா அவர் கையில இருக்கிற கார் எடுத்து நீட்டுறாரு. கார்ல பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரியோட பேர் இருக்குது. அந்த வகையில மஞ்சரி நீங்க தான் இந்த வாரம் வெளியேற போறீங்க, நீங்களும் ஒரு வெற்றியாளர் தான், எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு வெளியே வாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்றாரு. மஞ்சரியுமே எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனா கிளம்புறதுக்கு முன்னாடியே ஜாக்லின் ரொம்பவே ஃபீல் பண்ற மாதிரி நடிக்கிறாங்க. ஆமாங்க, ஜாக்லின் என்ன பண்ணாலுமே எனக்கு நடிக்கிற மாதிரி தான் தெரியுது. எதுக்காகனா விஷால் சொன்ன மாதிரியே நட்பு அப்படிங்கறத ஆயுதமா பயன்படுத்தி தான் ஜாக்லினோட கேம் பிளே இருக்குது அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. இருந்தாலும் மஞ்சரி வெளியேறது ஜாக்லினுக்கு மட்டும் இல்ல, முத்துக்குமரனையும் ரொம்பவே வருத்தப்பட வைக்குது. அதாவது முத்துக்குமரன் இது நாள் வரையா மஞ்சரி கிட்ட நட்பா தான் இருந்திருக்காரு. மஞ்சரி மேல ஒரு தனி மரியாதையும் பாசமும் முத்துக்குமரனுக்கு இருந்திருக்குது. ஆனா அவரோட அந்த பாசத்துக்கும் மரியாதைக்கும் மஞ்சரி உரித்தானவங்களா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. மஞ்சரியை பொறுத்தளவுல ஒரு துரோகி, சதிகாரி அப்படின்னே சொல்லலாம். அதாவது முத்துக்குமரன் கூட நட்பா இருக்கிற மாதிரி இருந்துட்டு முத்துக்குமரனுக்கு எதிராக செயல்பட்டதுல முக்கியமான ஆளு அப்படின்னா மஞ்சரி தான். அதுதான் மக்கள் மத்தியில மஞ்சரி மேல வெறுப்பு உண்டு வர்றதுக்கு காரணமாவே அமைஞ்சு. ஏமா கூட இருந்தே முதுகுல குத்துற அப்படிங்கிற மாதிரி மஞ்சரியை கழுவிதான் ஊத்திக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல முத்துக்குமரன் வந்து மஞ்சரியை ரொம்பவே பெருமையா பேசுனதா இருக்கட்டும், நீ எனக்கு ஒரு அக்கா மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொன்னதா இருக்கட்டும், அதனாலேயே முத்துக்குமரன் ரசிகர்கள் வந்து சூனியக்காரி தான் வெளியே போயிட்டாலே இனி எதுக்காக அவளை கழுவி ஊத்தணும் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாங்க. மஞ்சரி சாதாரண ஆள்லாம் கிடையாதுங்க, தந்திரவாதி. வேற லெவல்ல கேம் ஆடினாங்க. அவங்களோட கேம் எல்லாம் நான் குறை சொல்லவே மாட்டேன். கேம்ல மஞ்சரி அடிச்சுக்கவே முடியாது. அதே நேரத்துல கேரக்டர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா நம்பி கழுத்து இருக்கிறதுல ஜாக்லினுக்கு ஈக்குவலான போட்டியாளர்னா அது மஞ்சரி தான். என்னமோ மஞ்சரியும் Bigg Boss வீட்டுல இருந்து வெளியேறாங்க. அதோட இன்னைக்கான விஜய் சேதுபதி சார் எபிசோட முடிஞ்சிருது. அடுத்ததா கார்டன் ஏரியாவுக்கு வர முத்துக்குமரன் வந்து மைக்கெல்லாம் கலட்டிட்டு சிங்கம் மாதிரி கர்ஜிக்கிறாரு. சரிடா முடிஞ்சு போச்சு, இந்த சீசன் முடிஞ்சு போச்சு, டைட்டில் வின்னர் பட்டம் முத்துக்குமரனுக்கு தான் அப்படிங்கிறது இந்த ஒரு செயல்ல இருந்தே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இதெல்லாம் ஒரு சிம்பிள் தான். எல்லா சீசன்லயுமே இதை பார்த்திருக்கோம். 4வது சீசன்ல ஆரி பண்ணிருப்பாரு, 6வது சீசன்ல அசீம் பண்ணிருப்பாரு, 7வது சீசன்ல கூட அர்ச்சனா தனியா உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி யாரு டைட்டில் வின்னர் அப்படிங்கறத 2 வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிருவாங்க, காட்டிடுவானுங்க இப்படி ஒரு பிக்சரை காட்டி. அந்த வகையில இந்த சீசனோட டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின பல இடங்கள்ல காட்டுறானுங்க. அந்த இடங்கள்ல ஜாக்லின் வந்து மஞ்சரியோட பிரிவை தாங்க முடியாம ரொம்பவே சோகமா இருக்கிற மாதிரி இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல பெருசா பேசுறதுக்கு எதுவுமே இல்ல, மொக்கையான எபிசோடு தான். இருந்தாலும் மாமா டிவியா இருக்கட்டும், இல்லனா நிகழ்ச்சியோட ஹோஸ்டா இருக்கட்டும், முழுக்க முழுக்க முத்துக்குமரனுக்கு எதிராக செயல்படுறானுங்க அப்படிங்கறத மட்டும் தெளிவா தெரியுது. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல முத்துக்குமரனை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? அதே மாதிரியே இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வர்றதுக்கு யாரு தகுதியானவங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.